அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி ஆகிய இருவருக்கும் எளிதில் எப்படி அலங்காரம் செய்யறது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. சிவபெருமானுக்கு இந்த மஞ்சள் நிற ஆடையை தான் நம்ம அணிவிக்க போறோம். அதே போல பார்வதி தேவிக்கு இந்த பச்சை நிற ஆடையை அணிவிக்க போறோம். சுவாமிகளுக்கு அணிவிக்கப்பட உள்ள இந்த மாதிரியான துணி உங்களுக்கு எங்க கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டைலரிங் பொருள்லாம் விற்கக்கூடிய கடையில போய் நீங்க கேட்டீங்கனாலே கண்டிப்பா இந்த மாதிரியான துணி உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான துணியை சுவாமிகளுக்கு அணிவிக்கிறதுன்றது ரொம்ப எளிதாகவும் இருக்கும், அதே சமயம் அழகாகவும் இருக்கும். வாங்க இப்போ சிவபெருமானுக்கு மஞ்சள் நிற வேஷ்டியை அணிவிக்கலாம். பாருங்க, இப்போ சிவபெருமானுக்கு இந்த மஞ்சள் நிற வேஷ்டியை அணிவித்த பிறகு எவ்வளவு அழகா இருக்காருன்னு. அடுத்ததா பார்வதி தேவிக்கு இந்த பச்சை நிற வஸ்திரத்தை அணிவிக்கலாம். இப்போ பார்வதி தேவிக்கு வஸ்திரம் அணிவிச்சதுக்கு அப்புறமா பாருங்க எவ்வளவு அழகா இருக்காங்கன்னு. அடுத்ததா சிவபெருமானுக்கு திருநீற்று பட்டையும் பார்வதி தேவிக்கு திலகமும் அணிவிக்கலாம் வாங்க. சிவபெருமானுக்கு இந்த திருநீற்று பட்டையை அணிவிக்கிறதுக்கு நமக்கு மெழுகு தேவைப்படும். இந்த மெழுகு வந்து உங்களுக்கு எங்க கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, சுவாமிகளோட அலங்கார பொருள்லாம் விற்கிற கடையில கண்டிப்பா இந்த மெழுகு இருக்கும். இப்போ இந்த திருநீற்று பட்டையில இந்த மெழுகை வச்சுட்டு சிவபெருமானுக்கு இந்த திருநீரை அணிவிக்கலாம் வாங்க. ஒரு ஜென்டில் பிரஸ் பண்ணாலே போதும், சிவபெருமானுக்கு இந்த திருநீற்று பட்டையை நீங்க அணிவிச்சிடலாம். அடுத்ததா நந்தியம் பெருமானுக்கும் இந்த திருநீற்று பட்டையை நம்ம அணிவிக்க போறோம். அதே போல திருநீற்று பட்டை பின்னாடி இந்த மெழுகு கொஞ்சம் வச்சுட்டு நந்தியம்பெருமானுடைய நெற்றியில இந்த திருநீற்று பட்டையை வச்சு ஒரு ஜென்டில் பிரஸ் பண்ணா போதும், நந்தியம்பெருமானுக்கு இந்த திருநீற்று பட்டையை நம்ம அணிவிச்சிடலாம். இப்போ பார்வதி தேவிக்கும் அதே போல திலகம் அணிவிக்க போறோம். முன்னாடி செஞ்ச மாதிரியே திலகத்துக்கு பின்னாடி நம்ம மெழுகு வச்சுட்டு பார்வதி தேவியோடைய நெற்றியில ஒரு ஜென்டில் பிரஸ் பண்ணா போதும், பார்வதி தேவிக்கு நம்ம திலகம் அணிவிச்சிடலாம். அடுத்ததா இப்போ சுவாமிகளுக்கு நாம இப்போ ஆபரணங்கள் அணிவிக்க போறோம். இப்போ சிவபெருமானுக்கு வெள்ளி பதக்கமானது அணிவிக்கப்படுகிறது. சிவபெருமானுக்கு இந்த வெள்ளி பதக்கத்தை நாம மெழுகை யூஸ் பண்ணி தான் அணிவிக்கிறோம். அடுத்ததாக பார்வதி தேவிக்கு இந்த நீல நிற பதக்கத்தை அணிவிக்கலாம் வாங்க. இப்போ சுவாமிகள் இருவருக்கும் பதக்கங்கள் அணிவிச்சாச்சு. அடுத்ததாக பார்வதி தேவிக்கு ஒரு அழகிய ஒட்டியானம் அணிவிக்க போறோம். இந்த மாதிரியான ஆபரணங்கள்லாம் சுவாமிகளுடைய அலங்கார பொருட்கள் விற்கக்கூடிய கடையிலேயே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்வதி தேவிக்கு ஒட்டியானம் அணிவிச்சதுக்கு அப்புறமா பாருங்க எவ்வளோ அழகா இருக்காங்கன்னு. அடுத்ததாக சிவபெருமானுக்கு யக்ஞோபவீதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பூணூல் அணிவிக்க போறோம். இப்போ நம்மளுடைய சிவபெருமானுக்கு பூணூலை அணிவிச்சாச்சு. அடுத்ததா சிவபெருமானுடைய ஆபரணங்கள்ல மிக முக்கியமானதாக கருதப்படக்கூடிய இந்த பவள மாலையை சிவபெருமானுக்கு அணிவிக்கிறோம். இப்போ சிவபெருமானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய நந்தியம்பெருமானுக்கும் அலங்காரம் செய்ய போறோம். நந்தியம்பெருமானுக்கு இந்த மெழுகுகளால் செய்யப்பட்ட அழகிய புருவங்களை அணிவிக்கிறோம். இந்த மெழுகுன்றது கிளே போலதான் இருக்கும். அதனால நமக்கு தேவையான ஷேப்புக்கு அதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நந்தியம்பெருமானுக்கு புருவங்கள் அணிவிச்சாச்சு. அடுத்ததா பார்வதி தேவிக்கு அழகிய இரண்டு காதணிகளை அணிவிக்க போறோம். இந்த காதணிகளை பார்வதி தேவியோடைய திலகத்துக்கு மேட்சிங்காவே நாம இப்போ அணிவிக்கிறோம். இப்போ பார்வதி தேவிக்கு காதணிகள் அணிவிச்சாச்சு. இப்போ பார்வதி தேவியை பாருங்க, ரொம்பவே அழகா இருக்காங்க. அடுத்ததா நந்தியம்பெருமானுக்கு ஒரு அழகிய ஆபரணம் ஒன்றை அணிவிக்கிறோம். அடுத்ததாக சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி ஆகிய இருவருக்கும் அணிவித்தது போலவே நந்தியம்பெருமானுக்கும் ஒரு அழகிய சிவப்பு நிற கல் பதித்த ஒரு பதக்கத்தை அணிவிக்கிறோம். இப்போ அடுத்ததா நந்தியம்பெருமானுடைய அழகுக்கு மேலும் அழகு சேர்க்கும் விதமாக அவருடைய கொம்புகளை மிக தத்ரூபமா ஆக்கிறதுக்காக நந்தியம்பெருமானுடைய கொம்புகளை நாம இப்போ மெழுகு கொண்டு அலங்கரிக்கிறோம். இப்ப பாருங்க, நந்தியம்பெருமான் எவ்வளவு அழகா இருக்காருன்னு. இப்ப அடுத்ததா திருவாச்சிய ஒரு சிவப்பு நிற கல் பதித்த ஒரு அழகிய பதக்கத்தை கொண்டு திருவாச்சியை அலங்கரிக்கிறோம். இப்போ சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியோடைய அலங்காரமானது முழுமை பெற்றது. சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியோடைய அலங்காரமானது எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோல சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி ஆகிய இருவருக்கும் எப்படி அலங்காரம் செய்யறது அப்படின்றத பத்தி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி ஆகிய இருவருக்கும் எப்படி அலங்காரம் செய்யறது அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கட்டும். இது போல நிறைய வீடியோ நம்ம சேனல்ல வர இருக்கு. அதையெல்லாம் நீங்க பார்க்கணும்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாம நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இதே போல அடுத்த ஒரு சிறப்பான வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.